நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம இந்திய நாட்டை கழிவுகள் கொட்டப்படும் நாடுன்னு சிலர் சொல்லுவாங்க. அதாவது உலகத்துல தேவையில்லாத நிராகரிக்கப்பட்ட பொருட்கள், பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்ட பொருட்களை அதை உற்பத்தி செய்தவர் கொண்டாந்து நம்ம நாட்டில் விற்பனை செய்து காசை பார்த்துட்டு போவார். நம்ம நாட்டினரும் யாரு எதை கொண்டாந்து கொடுத்தாலும் அது எப்படி இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தும் நல்ல குணமுடையவர்கள், எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்கள். இப்போ எந்த பொருளையும் வாங்கி கொள்ளும் மனம் படைத்தவர்கள்னு சொல்லலாம். நாம யாரும் நினைக்காத, பேசாத, சொல்லொன்னா துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இ வேஸ்ட், எலக்ட்ரானிக் வேஸ்ட், மின்சாதன கழிவுகள் மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ண போகுது. ஆனா இதுக்கு நாம என்ன செய்திருக்கோம்னு ஒரு கேள்வி கேட்டா பதில் இல்லை. ஒரு வருஷத்துக்கு இந்தியா ஒரு சில பில்லியன் டாலர் மதிப்புடைய மின்சாதன கழிவுகளை உண்டு பண்ணுதான். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி எண்பது டன் கழிவுகள் ஒரு வருடத்துல நம்ம நாட்டில் சேருதுன்னு ஒரு கணக்கு. முத்துகிருஷ்ணன் ஐயா, இதுல முப்பது சதவீதம் ஐடி தகவல் தொழில்நுட்ப பிரிவிலிருந்து வரக்கூடிய கழிவுகளாம். நம்ம நாட்டில் பெங்களூர் நகரத்திலிருந்து ஒரு வருடத்துக்கு எட்டாயிரம் டன் மின்சாதன கழிவுகள், இதுக்கு மேலேயும் இருக்கும். இந்த அளவுக்கு வருதுன்னா ஒரு பக்கம் வளர்ச்சி, இன்னொரு பக்கம் அழிவுக்கும் வித்திடும் நகரமா இது இருக்குது. மின்சாதன கழிவுகள்ங்கிறது அலைபேசி, தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி, கணினிகள்லாம் சேர்ந்தது தான். வீணாகி போனது, உடைஞ்சது, பயன்படுத்த முடியாததை தான் கழிவுகள்னு சொல்றோம். இப்போ ஆரம்ப கட்டம். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த அளவு வருடா வருடம் அதிகமாக போகுது. இந்த கழிவுகளை அகற்றுவதற்கு அரசு முறையான சட்ட திட்டங்களை இப்பவே கொண்டு வரலன்னா நாடு மிகப்பெரிய ஆபத்துல சிக்கிக்கொள்ளும்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இந்த கழிவுகள்னால ஏற்படக்கூடிய விளைவுகள் பத்தி மக்களுக்கு பெரிய அளவுல விழிப்புணர்வு உண்டாக்க அரசும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் முயற்சிக்கணும். மின்சாதன கழிவுகளை ஒரு சில அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலமாத்தான் வெளியேற்றணும். கணினி உற்பத்தி செய்யும் நிறுவனங்களும் உபயோகிக்கும் வகையில நீண்ட காலங்களுக்கு பயன்படும் வகையிலான உதிரி பாகங்களையே உற்பத்தி செய்யணும், உபயோகிக்கும் வகையில தயார் செய்யணும்னு ஒரு சில வழிமுறைகளை உத்தரவா கொண்டாடணும். ஜப்பான், தைவான் போன்ற நாடுகள்ல மின்சாதன கழிவுகளை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களே அவற்றை அழிக்கவும் வெளியேற்றவும் உத்தரவாதம் கொடுக்குமா. அதுதான் அங்க நடைமுறை. முத்துகிருஷ்ணன் ஐயா, வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் வளமோடு வாழ்ந்தாலும் இன்னொரு பக்கம் நமது வீழ்ச்சிக்கும் நாமளே அடித்தளம் அமைக்கிறோமா என்னன்னு புரியலையே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.